Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம காட்டுல பாம்புகள் நடத்துற சில வேட்டைகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது கிங் கோப்ரா. கிங் கோப்ராவோட ஸ்பெஷாலிட்டி மற்ற பாம்புகளை பிடிச்சு இரையாக்குறது. அப்படி இந்த பாம்பு பிடித்து சாப்பிட்றதுக்காக தான் அந்த கிங் கோப்ரா ரெடியா நிக்குது. இதுகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும் அப்படின்னு அந்த சின்ன பாம்பு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஆனா அது சின்ன பாம்பு இல்ல, அதுவே ரொம்ப பெரிய பாம்பா தான் இருக்கு. ஆனா கிங் கோப்ராக்கு பக்கத்துல பார்க்கும்போது அது ஒரு சின்ன பாம்பு மாதிரி தெரியுது. ஆனா ரொம்ப அழகா இதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. இங்க இன்னொரு பக்கம் மலைப்பாம்பை பிடிச்சு அப்படியே விழுங்கலாமா அப்படின்னு இந்த கிங் கோப்ரா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. மலைப்பாம்போட உடம்பே மொத்தமா குண்டா இருக்கும். அதை பிடிக்கலாமான்னு ட்ரை பண்ணுது பாருங்க. இது ரெண்டுமே ஒரு சின்ன கூண்டுக்குள்ள இருக்கு. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. இங்க ரோட்ல பாக்குறது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு சின்ன கொமடோ டிராகன் அதை அப்படியே விழுங்கலாமா அப்படின்னு இந்த பாம்பை ட்ரை பண்ணுது பாருங்க. கொமடோ டிராகனோட கழுத்தை ரொம்ப நெருக்கமா பிடிச்சு கடிச்சு வச்சிருக்கு. இந்த கொமடோ டிராகனால அங்க இருந்து கொஞ்சம் கூட நகர முடியல. ஆனா எப்படியாவது சின்ன வாய்ப்பு கிடைக்கும் போது இதுகிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு மெதுவா ஊந்து ஊந்து போய்கிட்டு இருக்கு. காட்டுல இப்ப நம்ம பாக்குறது மலைப்பாம்போ மானும். இங்க ஒரு பெரிய மான் அந்த மானோட காலை பிடிச்சு இந்த மலைப்பாம்பு இழுத்து அந்த மானை அப்படியே சுருட்டி இருக்கு. என்னதான் வெயிட்டான பெரிய உயிரினமா இருந்தாலும் இந்த மலைப்பாம்பு தன்னோட மொத்த உடம்பையும் போட்டு சுருட்டுச்சு அப்படின்னா மூச்சு திணறி இறந்து போகுமா. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் எல்லா விலங்குகளையும் இது வேட்டையாடுது. அப்படிதான் அந்த மானையும் வேட்டையாடி இருக்கு. இவ்வளவு பெரிய மானையே பிடிச்சு போட்டிருக்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இதுல இருந்து மலைப்பாம்புகளோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. காட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்ததும் அதை அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மலைப்பாம்பு இந்த மானை நெருக்கி பிடிச்சு வச்சிருக்கு. இப்ப இது மெது மெதுவா அந்த மானை விழுங்கி முடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிருக்கு. இந்த மலைப்பாம்பு இதை பகல்ல வேட்டையாடி முடிச்சிடுச்சு. ஆனா இங்க பாருங்க, நைட் வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. மறுநாள் பார்க்கும்போதுதான் அது அதை விழுங்கியே முடிச்சிருந்தது. அது வரைக்கும் இந்த பாம்பு நகர முடியாம அங்கேயே சுருண்டு படுத்து கிடக்கும். இங்க அடுத்து நம்ம பாக்குறது ஒரு நாயை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ற மலைப்பாம்பு. இந்த மலைப்பாம்பு ரொம்ப பெருசா இருக்கு பாக்குறதுக்கே. இந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இருக்கு. பின்னாடி ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அதனால நாயோட சத்தத்தை கேட்டதும் அந்த நாய்க்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. இந்த மலைப்பாம்பு கரெக்டா அந்த நாயோட தலையை விடாம பிடிச்சு வச்சிருக்கு. இந்த நாய் கொஞ்சம் ட்ரை பண்ணி அழகா அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுச்சு. இங்க இருந்து ஓடி போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே நாய் அங்கிருந்து தப்பிச்சிடுச்சு. இங்க இன்னொரு பக்கத்துலயும் ஒரு நாயை அப்படியே சுருட்டி இருக்க ஒரு மலைப்பாம்பு. இதை பார்த்த இவரு அந்த மலைப்பாம்பு கிட்ட இருந்து இந்த நாயை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த பாம்பு இந்த நாயை மொத்தமா 3 சுத்து சுத்திடுச்சு. அதனாலதான் அந்த நாயால தப்பிக்க முடியல. அடுத்து இது ஒரு பெரிய மலைப்பாம்பு. பெரிய சைஸ்ல இருக்கிற ஒரு அலிகேட்டரை அப்படியே விழுங்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுது பாருங்க. இந்த மாதிரி மலைப்பாம்புகள் தண்ணிக்குள்ளேயே பதுங்கி இருக்கும். அது தண்ணிக்குள்ள இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. தண்ணிக்குள்ள இருந்து தலையை மட்டும் வெளியே நீட்டி ஏதாவது விலங்குகள் தண்ணி குடிக்க வர்றதை தூரத்துல இருந்தே பார்த்து வச்சுக்குமா.
ஆனா இங்க ரொம்ப வித்தியாசமா அந்த அலிகேட்டர் கிட்டேயே சண்டைக்கு போகுது. அலிகேட்டரோட வாயில சிக்கினா அவ்வளவுதான், அப்படியே கடிச்சு சப்பிரும். இந்த பாம்பு அலிகேட்டருக்கு முன்னாடி போய் உத்து பார்க்கவும் இந்த அலிகேட்டர் உடனடியாக அதை கேட்ச் பண்ணிருக்கு. இப்ப இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக உடனடியே அந்த மலைப்பாம்பு அலிகேட்டரையே சுருட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மலைப்பாம்பு இருக்க ஆரம்பிச்சதும் உடனடியாக அலிகேட்டர் அதோட பிடியை விட்டுருக்கு. அடுத்ததான் இங்க இந்த மலைப்பாம்பு ஒரு குட்டி அலிகேட்டர் அதை அப்படியே விழுங்குறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்க. இந்த அலிகேட்டர் சின்ன சைஸ்ல இருக்கிறதுனால அப்படியே விழுங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கு. அடுத்ததான் இங்க நம்ம பாக்குறது கழுதை புலிய ஒரு மலைப்பாம்பு வேட்டையாடி இருக்கு. கழுதை புலிகள் இப்படியே மலைப்பாம்பு கிட்ட சிக்காது. ஆனா அந்த கழுதை புலி எப்படி சிக்கிச்சு அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியம். இங்க இந்த காட்டுப்பன்றி குடும்பமா சேர்ந்து இரை தேடி வந்துட்டு இருக்கு. இந்த தூரத்துல இருந்து ஒரு மலைப்பாம்பு உத்து பார்த்துட்டே இருக்கு பாருங்க. இந்த காட்டுப்பன்றி கூட குட்டி காட்டுப்பன்றிகளும் இருக்கு. இதனால குட்டியாவது பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மலைப்பாம்பு மெது மெதுவா அது பக்கத்துல போகுது. கடைசியா ஒரு காட்டுப்பன்றியை கேட்ச் பண்ணி பிடிக்கவும் செஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது அனகோண்டா. இது தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கும், தண்ணிக்குள்ளே நீந்தும், தண்ணிக்குள்ளே இருக்கிற விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிடும். இங்க இது தன்னோட உடம்பாலே இறுக்கி ஒரு பெரிய முதலையே புடிச்சு வச்சிருக்கு. இந்த முதலையே பெருசா இருக்கு, ஆனா அதை விட பெருசா அந்த அனகோண்டா இருக்கு. இது எப்படி தண்ணிக்குள்ள பதுங்கி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அதோட மொத்த உடம்பு தண்ணிக்குள்ள போயிரும். அதோட கண்ணு மட்டும் வெளியே தெரியுது. எந்த அசைவுமே இருக்காது. அதனால மற்ற விலங்குகளால இதை கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப தாகத்தோட தண்ணி குடிக்கிறதுக்கு பக்கத்துல வரக்கூடிய விலங்குகளை அப்படியே கேட்ச் பண்ணி பிடிச்சுக்குமா. இங்கேயும் தண்ணிக்குள்ள இருந்துட்டே பெருசா ஒரு விலங்கை சுருட்டி வச்சிருக்கு. இது தப்பிக்கிறதுக்கான சான்ஸே கொடுக்காம வேக வேகமா சுருட்டிரும். அதனாலதான் மற்ற விலங்குகளால இதோட பிடியில இருந்து தப்ப முடியல. இங்க ஒரு மாட்டு பண்ணைக்கே வந்து சின்ன கண்ணுக்குட்டிய காலை பிடிச்சி இழுத்துட்டு போகுது பாருங்க. இந்த மலைப்பாம்பு பாக்குறதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸா தான் இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்குட்டியே பிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்கு. இது காலை பிடிச்சு வச்சிருக்கு, இன்னும் விடவே இல்லை. ஆனாலும் அந்த கண்ணுக்குட்டி வேக வேகமா அங்கிருந்து ஓடுது. இங்க இந்த பாம்பு புதருக்குள்ள மறைஞ்சிருந்து இந்த கண்ணுக்குட்டியை வேட்டையாடி முடிச்சிருக்கு. பாதி வரைக்கும் விழுங்கி முடிச்சிருக்கு. இன்னும் இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். இது சின்ன கண்ணுக்குட்டி. ஆனா இதை விட பெரிய ஒரு மாடையே சுருட்டலாம் அப்படின்னு இந்த பாம்பு ட்ரை பண்ணுது பாருங்க. இது நல்லா வளர்ந்த மாடு அப்படிங்கிறதுனால அந்த பாம்பு கிட்ட இருந்து அழகா தப்பிச்சு வெளியே வந்துடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த எலி பாவம். இது ஒரு பாம்பு அப்படிங்கிறது கூட தெரியாம அந்த பாம்பை ஒரு மரக்கட்டை மாதிரி நினைச்சிட்டு அது மேலேயே ஏறி நின்னு இருக்கு. கிடைச்ச வாய்ப்பு அந்த பாம்பு விடுமா, உடனடியே அந்த எலியை பிடிச்சி சாப்பிட்டுருக்கு. இங்க இந்த பெரிய மலைப்பாம்பு சிங்கத்தை பிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுது. சிங்கம் அந்த மலைப்பாம்போட வாலை போய் கடிச்சிட்டு நிக்குது. ஆனா அந்த மலைப்பாம்பு விடாம அந்த சிங்கத்தையே சொல்லட்டாம் அப்படின்னு பாக்குது. சிங்கம் தன்னோட ரெண்டு கால்களால பயங்கரமா எதிர்த்து அங்க இருந்து ஓடி வந்துடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த பாம்பு ஒரு எலியை பிடிச்சு சாப்பிடுறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இத குரங்குகள் மேல இருந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கு. இதுல ஒரு குரங்கு இறக்க குணத்தோட அந்த எலியை காப்பாத்துறதுக்காக எலியோட வாலை பிடிச்சு இழுக்குது பாருங்க. அடுத்து இது ஏதோ ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கு. அங்க ஏதோ அசைறத பார்த்ததும் இந்த பூனை தலையை விட்டுருக்கு. ஆனா உள்ள இருந்தது ஒரு பெரிய மலைப்பாம்பு. பூனையோட காலையே பிடிச்சு உள்ள தர தரன்னு இழுத்துடுச்சு. பாவம் அந்த பூனை அங்க ஒரு ஆபத்து இருக்கிறது தெரியாம அதுகிட்ட போய் மாட்டிக்கிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா காட்டுல பாம்புகள் நடத்துற சில வேட்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.